வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
நேக்கோ இங்க ஒரு குறையும் இல்லை. என்ன செத்த வெந்நீர் வச்சு கொடுக்கறதுக்கு தான் ஆள் இல்லை. ஆ, ஜானு வர வரலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
மாமி, ஜானகி மாதிரி நான் உங்களை பாத்துக்க மாட்டேனா? நீங்க ஏன் அனாதை மாதிரி இங்க இருக்கணும்? வாங்க வீட்டுக்கு போலாம்.
பரவாயில்லடி அம்மா, நான் இங்க சௌகரியமா இருக்கேன், இங்கே இருந்துடுறேன்.
நீங்க சிரிச்சு பேசினாலும் மனசுல எவ்வளவு கவலை இருக்குன்னு எனக்கு தெரியும். உங்களை இப்படி விட்டுட்டு நான் போக மாட்டேன். மாமி, குட்டி மாமா எங்க வீட்டுல வளரலையா? எங்க வீடும் மனசும் சுத்தமா தான் இருக்கும். நாங்களும் சைவம் தான். வாங்க. என்ன யோசிக்கிறீங்க? வாங்க மாமி, வாங்க போலாம். வாங்க மாமி. நாங்க இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இந்த ரூம்ல யாரும் தங்கல. நல்ல பெருக்கி சுத்தம் பண்ணிருக்கேன். நீங்க தாராளமா இங்க தங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லா வசதியும் நான் பண்ணி கொடுக்குறேன். பாத்திரம், ஸ்டவ், உங்களுக்கு என்ன வேணுமோ எனக்கு சொன்னீங்கன்னா நான் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் ஜானகி கிட்ட எப்படி கேட்பீங்களோ அதே மாதிரி கூச்சப்படாம என்கிட்ட கேளுங்க. உங்க ஆச்சாரம் கெடுற மாதிரி இங்க எதுவும் நடக்காது. சரிங்களா?
சீதா, உன் பேருக்கேத்த மாதிரி நீ சாந்தமா இருக்கே. வாழ்க்கையில உனக்கு எந்த குறையும் வராதுரி, நீ நல்லா இருப்பே.
சரி மாமி, நான் வரேன்.
வாம்மா.
சீதா, இனிமே நீ எங்கேயும் போக வேண்டாம்மா, இங்கேயே தங்கிக்கோ. உனக்கு வசதியாக ரூம் இருக்கு.
ஆமா சீதா, நீங்க எங்க கூட தான் இருக்கணும். நாங்க உங்களுக்காக ஒரு ரூம் ரெடி பண்ணிருக்கோம்.
இல்லம்மா, என் கூட ஒரு பாட்டி தங்குறாங்க. அவங்கள தனியா விட்டுட்டு என்னால வர முடியாது. நான் காலையில வந்துட்டு சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு போறேன். சரியா?
சரி.
ஆ சரிப்பா.
அப்பா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
அது ஒரு நிமிஷம். வந்து பசங்களை பார்த்துக்கிறதுக்கு ஒரு டீச்சரை ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னியே, அது ஏற்பாடு பண்ணியாச்சு. அது பசங்களாக ஏற்பாடு பண்ண டீச்சரு, பேர் சீதா. அம்மா, இவன் தான் என் பையன். இன்றைக்கி தான் பெங்களூர்லேருந்து வந்தான்.
வணக்கங்க.
ஹலோ.
அப்பா, டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிட்டீங்களா? இந்த பங்க்சுவாலிட்டி, டிசிப்ளின் அதெல்லாம் பத்தி?
ஆ சொல்லிட்டோம்பா.
மணிலால்,
ஐயா.
பால் யாருக்கு கொண்டு வந்த?
ஐயாக்கு
அவர் குடிக்கலன்னு எடுத்துட்டு போக வேண்டியதானே?
இல்லை, அப்புறம் சாப்பிட்றேன்னு சொன்னார்.
அப்புறம் சாப்பிட சொன்னா மறுபடி கொண்டு வர வேண்டியதானே? இப்ப பால் கீழே கொட்டி போச்சு. கார்பெட் யார் கிளீன் பண்றது? கிளீன் பண்ணு. இடியட், எத்தனை வாட்டி சொன்னாலும் தெரியாது உனக்கு. லிசன் பசங்களா, உங்களுக்கு பிடிச்ச மிஸ், நீங்களே செலக்ட் பண்ண டீச்சர் வந்துட்டாங்க. அட்லீஸ்ட் அவங்க சொல்றபடியாவது கேட்டு நடங்க. இந்த மிஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க, வெல் உங்களெல்லாம் ஹாஸ்டல்ல போட வேண்டியதுதான். So be careful. உட்காருங்க.
என்னம்மா அப்படி பார்க்குற? அவன் சுபாவம் தான் அப்படியே தவிர ரொம்ப நல்லவன். ஆஃப் ஆயில், கேஷ்நட், மவுஸ் மூணு பேரும் கவனமாக கேளுங்க. மறுபடியும் இப்படி ஏதாவது நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா உங்கள் அப்பா உங்கள் மூணு பேரையும் ஹாஸ்டலில் திருடுவான். ஜாக்கிரதை.
என்ன சொல்லி கூப்பிட்டீங்க?
இது பசங்களை செல்லமாக நிக்நேம் வச்சு கூப்பிட்டோம்மா. இந்த பெரியவருக்கால எந்த விஷயமா இருந்தாலும் அரைகுறையோடு நிறுத்திடுவா. அதனால அவன் பேர் ஆஃப் ஆயில். இவன் இருக்கான் பாரு, எந்த விஷயமா இருந்தாலும் சரி அவனுக்கு சம்மந்தம் இல்லைனாலும் பரவாயில்ல, முந்திரி கொட்டை மாதிரி வந்து நிற்பான். அதனால அவன் பேர் கேஷ்நட்னு பேர் வச்சிருக்கேன். இந்த கடைசி இருக்காள என் செல்லக்குட்டி சைலண்டாக இருக்காள், நீ ஏமாந்துடாத. அவ்வளவு கலாட்டா காரணம் அவ தான். அதனால தான் அவன் பேர் மவுஸ்ன்னு வச்சிருக்கேன்.
என்னங்க நீங்க, பசங்க மூணு பேருக்கும் நல்ல பேர் வச்சிருக்கீங்க. செல்லமா வேணும்னா சுஜா குட்டி இந்த மாதிரி கூப்பிடலாம். அதை விட்டுட்டு நீங்களே இப்படி கூப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா நாளைக்கு பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க டீச்சரும் பட்ட பேர் வச்சு கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
கூப்பிடுவாங்களா? சரி ஓகே, இனிமேல் நான் அவங்கள அப்படி கூப்பிட மாட்டேன். அப்புறமா இந்த வீட்டில் டியூட்டியில் ஜாயின் பண்ணியாச்சு. ம், அவங்கள பார்த்துக்க வேண்டியது உன் வேலை.
நீங்க கவலைப்படாம அந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஓகே.
கார்த்திக், முடிஞ்சுதா?
இதோ வந்துட்டேன்.
தலையை தொடச்சுக்கணும்பா, இல்லைன்னா ஜலதோஷம் வரும்.
ம் போ. சுஜாதா சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது.
ஆ தோ தோ.
நான் தான் வருவேன், நான் தான் போவேன்.
இல்ல இல்ல நான் தான்.
ஏய் நீ அப்புறம் இங்க வா. அக்கா குளிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நீ போலாம். என்ன?
சீதா, எனக்கு குளிப்பாட்டுறியா?
ஓ குளிப்பாட்டி விடுறேன்.
கடுகு எங்கே இருக்கு? அந்த வந்துட்டேன்.
மணிலால், நேரமாச்சு.
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் அயன் பண்ண வேண்டாமா? ஏன் யூனிஃபார்ம் சின்னதாக போச்சு? ஐயோ, இங்கே இருக்கா? ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த வீட்டில் வேலை செஞ்சால் எக்ஸசைஸே பண்ண வேண்டாம். நாலு தடவை மாடி ஏறி இறங்கினா போகிறோம். அடேங்கப்பா, என்ன மூச்சு வாங்குது. இந்த வந்துட்டேன். அடுப்பில் வேற இருப்பு சட்டியை வச்சுட்டு வந்திருக்கேன். என்னாச்சுன்னே தெரியலையே. இன்னும் சூடாகலையா? இது என்ன ஆட்டோமீட்டரா உடனே சூடாகிறதுக்கு? டாடாடாடாடா.
மணிலால் டைம் ஆயிடுச்சு, இன்னும் அயன் பண்ணல.
வரேன் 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 வரேன். அடுப்பில் என்ன ஏதோ தீஞ்ச வாசம் அடிக்கிறது.
என்ன ஏன் இவ்வளவு வேகமா ஓடுறீங்க?
என்னால் முடியலங்க. விடிஞ்சா எந்திரிச்சா இந்த வீட்டில் இதே பொழப்பா போச்சு. நான் சமையலை கவனிப்பனா இல்லை இந்த பிசாசுங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற வேலையை கவனிப்பனா? என்னால் முடியலங்க, கஷ்டமாக இருக்கு. முதலாளிகிட்ட சொல்லி வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்.
ஒரு ஆளை கூட ஹெல்ப் பண்றதுக்கு வச்சுக்க வேண்டியதானே.
நீங்கள் வேற, இந்த வீட்டுக்கு நிறைய ஆளுங்க வேலைக்கு வராங்க. ஆனால் இந்த குட்டி பிசாசுங்க ரெண்டே நாளில் அடித்து விரட்டிடுறாங்க. எல்லா வேலையும் என் தலை மேலே தான் விழுது. நீங்களும் ரொம்ப நாள் இந்த வீட்டில் இருக்க மாட்டீங்க, ஒரே வாரம்தான். நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
நீங்க போய் கிச்சன் வேலையை பாத்துக்கங்க, நான் போய் அயன் பண்ணி கொடுக்குறேன்.
நீங்கள் அயன் பண்ணி தரீங்களா? ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம் போங்க.
சீதா, ரெடியாச்சா? சீக்கிரமா.
முடிஞ்சது, இன்னும் டூ மினிட்ஸ். எல்லாரும் சீக்கிரமா வரணும், டைம் ஆச்சுமா.
ஆ ஆ.
ஏ கூப்பிட்றாங்கல்ல சுஜா, நீ முதல்ல போம்மா. ஏய் குட்டி, ஓடு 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 ஓடு. ஏ ஏண்டா பட்டம் போடலான்னு பார்க்குறியா? ம் ஓடு.
இந்த வாங்க வாங்க.
ஏண்டா சாப்பிடும்போது என்னடா என்னடா முதுகுல பேக்கு? எடு எடு எடு, போ ஓடு. ஏ போடா போ, அட்ட ஓடு. ம்
சாம்பார் சாப்பிடும்போது தண்ணி குடிக்க கூடாது. கார்த்திக் அப்புறம் படிக்கலாம், முதல்ல சாப்பிட டைம் ஆச்சு.
என்ன பூஜா சாப்பிடல?
எனக்கு பிடிக்காது இட்லி.
என்ன பிடிக்கல? ம்,
டெய்லி இப்படி பண்ண வேணாம்னு சொல்லிருக்கேன்ல.
இந்த இட்லி ஸ்பெஷலா பண்ணிருக்கல, நெய் போட்டு.
ம், ஆமா.
ஆ ஆ சாப்பிட்டு பாரு, உனக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
நெய்.
ம், நல்லா இருக்குல்ல?
ம்,
ம், யார் சீக்கிரமா சாப்பிட போறாங்களோ அவங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க போறேன்.
ஐஸ்கிரீமா?
ஹாய், ஐஸ்கிரீமா?
ம், சீக்கிரமா சாப்பிடணும், டைம் ஆச்சு.
நான் தான் சாப்பிடுவேன்.
அப்புறம் கேட்கணுன்ட்டு இருந்தேன், உங்க அப்பா தான் இந்த நலபாகம் நடராஜனாமே. அடாடாடாடா, என்னம்மா சமைப்பார் தெரியுமா அவரு. இதுக்காகவே அடிக்கடி நான் கல்யாணத்துக்கு போவேன். அவர் சாப்பாடை சாப்பிட்டு ஜாலியாக இருப்பேன். ஒரு பச்சடி வைப்பார் பாருங்க, இந்த கிச்சடி தோத்து போகும். எனக்கு ஒரு ஆசைங்க, உங்கள் அப்பா ஒரு நாள் இங்கே கூட்டிகிட்டு வரணும். அவருக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைச்சு போடணும். அதை சாப்பிட்டு டே மணிலால் பிரமாதமாக சமைச்சிருக்கடான்னு என் முதுகில் ரெண்டு தட்டு தட்டுனா போகிறோம். அங்கிருந்து நேராக லண்டன் போயிடுவேன். அவ்வளோதான். எப்போ கூட்டிகிட்டு வரீங்க?
அவர் இப்போ உயிரோட இல்லைங்க.
ஆ, இது இது வந்து இது சாரிங்க, வந்து தெரியாமல் கேட்டேங்க.
பரவாயில்ல.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்கூல்லேருந்து குழந்தைங்களாம் வந்துடுவாங்க. அப்புறம் பாருங்கள் வீடே கலகலன்னு ஆகிடும்.
அண்ணி, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன் சீதா. ஆமா, என்ன இது புதுசா ஸ்டவ் என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
இதெல்லாம் ஆண்டாள் மாமிக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன் அண்ணி. அவங்க தான் ரொம்ப ஆச்சாரமா இருப்பாங்களே. ஆமா, அவங்க எங்க காணோம்?
பக்கத்துல கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு போயிருக்காங்க.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் அத்தை.
கொடுங்க அத்தை.
அங்க வச்சிருப்பா.
நாங்க நல்லா தான் இருக்கோம் சீதா. நீ தான் இங்க தனியா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க.
நான் எங்க அண்ணி தனியா இருக்கேன்? ஆண்டாள் மாமி தான் என் கூடவே இருக்காங்களே. அது மட்டும் இல்லாம நான் இப்ப செஞ்சுட்டு இருக்கிற வேலை ரொம்ப நல்லா இருக்கு.
என்னவோ சீதா, உன்னை நினைக்கும் போது திடீர் திடீர்னு மனசுல கலக்கம் வந்துருது. உனக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம், வா சாப்பிடலாம்.
நான் அங்கேயே சாப்பிட்டேன் அண்ணி. பசங்க மூணு பேரும் நீ சாப்பிட்டாதான் நாங்களும் சாப்பிடுவோம்னு அடம் பிடிச்சாங்க. சரின்னு சாப்பிட்டுட்டேன்.
கோயில்ல என்ன கூட்டம் பகவானே. சீதா வந்துட்டியாடி அம்மா? கோகில ஆத்துக்கு வந்ததுமே அவளை பார்த்துக்க சொல்லிட்டு நான் கோயிலுக்கு போயிட்டேன்.
மாமி, உங்களுக்காக சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். காய்கறியும் மளிகை சாமானும் காலையில வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன்.
சீதா, நோக்கு ரொம்பவும் சிரமம் கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளையும் ஜானுவும் சிம்லாவிலிருந்து வந்ததுமே இந்த செலவுக்குண்டான பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்துடுறேன்.
என்ன மாமி இப்படி பேசுறீங்க? பணத்துக்காக நான் அதெல்லாம் செய்கிறேன். இனிமே இந்த மாதிரி பேசுனீங்க அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும்.
சரிடி அம்மா, இனிமே பேசல, சரிதானே?
விஸ்வநாதன் வேலை வேண்டும், விஸ்வநாதன் வேலை வேண்டும். சாவித்ரி, சாவித்ரி,
இதோ வந்துட்டேங்க,
சாவித்ரி, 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 சாவித்ரி.
வந்துட்டேங்க.
எவ்வளவு நேரம் பசிக்குதுல்ல?
சாரிங்க. சாஸ் போடட்டுமா?
இங்க வச்சிரு, நான் போட்டுக்கிறேன். டோஸ்ட். என்னடி மனுஷன் சாப்பிட்ற மாதிரியா இருக்கு? வர வர உனக்கு திமிர் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
என்னங்க இப்படி பேசுறீங்க? வேற எப்படிங்க பண்ண முடியும்?
இது வேற எப்படி பண்ண முடியுமா? நான் காட்டுறேன் வா. டோஸ்ட் எப்படி பண்றதுன்னு நான் உனக்கு காட்டுறேன். ம் பிரெட் டோஸ்ட் எப்படி இருக்கணும்னு இப்போ நீ தெரிஞ்சுக்கணும் இல்ல? இனிமே ஒழுங்கா போடுவேல சாவித்ரி.
நில்லுங்க. உங்களுக்கு இவ்வளவு கொடூரமான மனசு இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலீங்க. என்னை ஏங்க இப்படி கொடுமைப்படுத்துறீங்க?
ம் நான் அப்படி என்னமா பண்ணிட்டேன்? வெறும் உள்ளங்கை தானே பசங்க இருக்கு.
அண்ணா காப்பாத்துங்க.
உங்க அக்கா பண்ண காரியத்தால என் தங்கச்சி உடம்பே எரிஞ்சிருச்சு. எவ்வளவு துடிச்சிருப்பா. அதை நினைக்கும் போது உன்னை பெட்ரோல் ஊத்தி கொளுத்தினா கூட தப்பில்லைன்னு தோணுது.
கொளுத்திடுங்க. என்னை இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சாகடிக்கிறத விட மொத்தமா சாகடிச்சிடுங்க. கொளுத்திடுங்க.
No Savitri, no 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 no, நான் அப்படி பண்ண முடியாது. நீ என் பொண்டாட்டியாச்சே, உன்னை கொளுத்திட்டா நான் எப்படி வாழ்றது? இப்போ கூட ஒன்றும் இல்லை சாவித்ரி, நேரா உங்க அக்கா கிட்ட போ. ரிஷி என் கைய அடுப்புல வச்சு கொளுத்திட்டான் அப்படின்னு சொல்லு, நான் விட்டுறேன்.
சொல்ல மாட்டேன். நீங்க என்ன எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் எங்க அக்கா கிட்ட நான் சொல்ல மாட்டேன்.
இதை பாரு, என்னாலையும் போய் சொல்ல முடியும். ஆனா நான் போய் சொன்னா அவ்வளோ எஃபெக்ட் இருக்காது. ஆனா நீ போய் சொன்னா நான் நினைச்சது நடக்கும், என் ஆசையெல்லாம் நிறைவேறும். ஒரு நிமிஷம். Hello, sorry for the trouble sir. எதிர் வீட்டில் சீதாங்கிற பொண்ணு இருக்கால, அவளை கூப்பிட முடியுமா? நான் அவள் தங்கச்சி சாவித்ரியோட husband Rishi. Okay sir, thank you. கூப்பிட போயிருக்காங்க சாவித்ரி. உங்க அக்கா வந்துடுவா. வந்ததும் ரிஷி என்னை கொடுமைப்படுத்துறான்னு அழுதுகிட்டே சொல்லணும்.
ஹலோ,
ம், உங்க அக்கா வந்திருக்கா, ஜான்சி ராணி. பேசு. ம்
அக்கா, நான் சாவித்ரி பேசுறேன்.
சொல்லுமா. உங்க வீட்டுக்கார் ஃபோன் பண்ணாருன்னு சொன்னாங்க, என்னம்மா?
அது ஒன்றும் இல்லைக்கா, ஃபோன் எங்கேஜாக இருந்தது. நான் போட்டு தரேன்னு அவர் ஃபோன் பண்ணிட்டாரு. சின்ன விஷயத்துக்கு கூட நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு.
நீ சந்தோஷமா இருக்கிறதாம்மா எங்களுக்கு முக்கியம். கடவுள் புண்ணியத்துல உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சது.
சாரிக்கா, நேத்திக்கு ஃபங்க்ஷனுக்கு போனதுனால வர முடியாம போச்சு. இன்னைக்கு வரலான்னு பார்த்தா அவர் ராஜேஸ்வரி தியேட்டர்ல ரெண்டு டிக்கெட் புக் பண்ணிட்டு படத்துக்கு போகணும்னு அடம் பிடிக்கிறாரு.
அப்படியா? ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிட்டு வாங்க. சினிமா, ஃபங்க்ஷன், கோயில்னு இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் இருந்தாதாம்மா வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சரிக்கா, நான் அப்புறமா பேசுறேன். விடுங்க.
<laughs>